வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, ஒரு இரவு நேரத்தில் நாம் இந்த காணொலியில் சந்திச்சுட்டு இருக்கிறோம். பகல் நேரம் முழுக்க எனக்கு நிறைய ஒர்க் இருந்ததுனால நான் எந்த வீடியோவும் போட முடியல இன்றைக்கி. ரெண்டாவது, இன்றைக்கி நான் பர்ச்சேஸு வேறு போயிருந்தேன். இந்த பர்ச்சேஸ் போயிருந்த காரணத்தினாலே நான் வீடியோ போட முடியல. நிறைய சப்ஸ்கிரைபருங்க கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் நேரம் எப்படி என்னுடைய நேரம் இன்றைக்கு செலவாயிடுச்சு. அதுவும் என்னுடைய நர்சரிக்கு பக்கத்துலேயே ஒரு சவுண்டு பொல்யூஷன் மாதிரி நிறைய பாடல்கள் போட்டு இன்றைக்கி பெரிய தலைவலி ஆகி போச்சு எனக்கு. எனக்கு ஏற்கனவே சவுண்ட் அலர்ஜி இருக்குது, அதனால் அது ஒரு பெரிய சிக்கலாக இருந்ததுனால பாதி நாளே இன்றைக்கி நர்சரி நான் மூடிட்டு பர்ச்சேசிங் போயிட்டேன். ஸோ அதனால் வீடியோ போட முடியல, மன்னிக்கவும். நம்முடைய வாசகர், அதாவது சப்ஸ்கிரைபர், திருப்பூர் சார்ந்தவர், அவர் சில கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தார். அதாவது அவர் வெளியிலிருந்து ஆன்லைனில் சில அடீனியம் செடிகளை வாங்கிட்டு வந்ததாகவும், அதை பாட்டிங் செய்ததாகவும், பூக்கிற நிலையில் இப்போ இருக்கிறது. அது இப்போ நான் ரீபாட் பண்ணணும், கேடக்ஸ் எல்லாம் உள்ளே புதஞ்சு போய் கிடக்கு, நான் எடுத்து அதை ரீபாட் பண்ணுறது எப்படி, ஒரு சின்ன ஒரு இது சொல்லுங்கள், எனக்கு சஜஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவருக்கு அந்த சொல்கிற ஆலோசனையாக இந்த வீடியோ நான் எடுத்துக்கிறேன். இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார். அவர் என்னன்னா, நான் நாளைக்கு நாளை மறுநாள் நேரம் கிடைக்கும் போது நான் அவருக்கு அந்த வீடியோவில் பதில் சொல்லிவிடுவேன். இப்போ வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் அவர் கேட்ட கேள்வி இதுதான். என்ன சொன்னால், அவரை ஆன்லைனில் சில அடீனியங்களை வர வச்சு நடவு செய்ததாகவும், அது நல்லா ஆழத்தில் புதஞ்சு கேரக்ஸ் எல்லாம் உள்ளே புதஞ்சு போனதாகவும், பூக்கிற நிலையில் இப்போ இருக்குது, அதை ரீபாட் நான் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். இப்போ நேரடியாக சில அடீனியங்களை காட்டி உங்களுக்கு நான் அதுக்கு சம்மந்தமான பதிலை சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் சில அடீனியங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்சளவு உங்களுக்கு நல்ல சிறப்பாக இதை லைட்டிங் கொடுக்குறது பார்க்குறேன். நைட்டிங்கேல் அம்மையார் மாதிரி இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், சில அடீனியங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இது கேடக்ஸ் பகுதி. இந்த கேடக்ஸுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், இது அழகான வடிவத்தில் இருக்குது பாருங்கள். இந்த அடீனியத்தினுடைய சிறப்பே, இதனுடைய விலை மதிப்பே வந்து இந்த கேடக்ஸ் தான். நீ பார்க்குற ஒவ்வொரு கேடக்ஸும் ஒரு அழகான ஒரு வடிவ வடிவத்தில் இருக்கும். இதுதான் அதனுடைய சிறப்பு. ஏன் இவ்வளோ ஆயிரக்கணக்கான ரூபா கொடுத்து நாம் இதை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த சிறப்புக்குரிய காரணங்களால் தான். ஒவ்வொரு அடீனியமும் ஒரு நிலைய குழந்தையா, ஒரு பெண்ணா, ஒரு ஆணா, பல்வேறு வடிவங்களை தெரியும்.
அது அந்தந்த கலை நுட்பத்தோடு பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். இப்போது அடீனியம் வாங்கிட்டோம், நாம் வந்து பாட்டிங் பண்ணிட்டோம், ஆன்லைன்லேயோ இல்லை விலை கொடுத்து நர்சரிகள்லேயோ வாங்கிட்டோம். இப்போ நம்ம இது பண்ணோன்னா முதல்ல வந்து அதை நீங்கள் காப்பாற்றி அதை வந்து உங்கள்கிட்ட துளிர் விட்டு, அதாவது வேர் ஆக்டிவேட் ஆகி அது முளைக்க ஆரம்பித்த உடனே தான் நீங்கள் அடுத்தடுத்த செயல்களை செய்யணும். அவசரப்பட்டு நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது. அந்த நிலையில் வந்து அந்த நண்பர் இப்போது அடீனியங்களை அவர் நல்லா வளர்த்துட்டு இருக்கார். பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு அது வந்துடுச்சு. இப்போ என்ன சொல்கிறேன்னா அவருக்கு நான் இந்த நிலையில் பூக்கிற நிலையில் தயவுசெய்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த அடீனியங்கள் அப்படியே இருக்கட்டும். அந்த இப்போ வந்து ரீபாட்டிங் வேணான்னு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் பூத்து முடிஞ்ச பிறகு நாம் அதை விட ஒரு பெரிய தொட்டி, சைஸ் தொட்டி மாதிரி பெரிய இது பாருங்கள், இன்னும் இப்போ ரீபாட் பண்ணலாம் இதை. ஆனால் இது பூக்கிற ஸ்டேஜில் இருக்கிறனால இப்போ நான் ரீபாட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை, பூத்துட்டு இருக்கிறனால அழகு போயிடும். நாம் என்ன தான் ஆடாமல் அசையாமல் அதை ஷாக் இல்லாமல் நம்ம எடுத்து ரீபாட் பண்ணால் கூட கண்டிப்பாக அது அந்த அதிர்ச்சிக்கு ஒரு பெரிய ஷாக்குக்கு உள்ளாகிடும். அதனால் இப்போது ரீபாட் பண்ண தேவையில்லை. ஏன்னா என்னமோ நடக்குது, என்னமோ ஆகிட போகிறோம் நம்மன்னு சொல்லிட்டு அந்த ஜீவன் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் பதறி போகும், அதிர்ச்சிக்குள்ளாகிடும். அதனால் அந்த அதிர்ச்சியினுடைய வெளிப்பாடாக வந்து பூக்கள் வந்து சரியாக பூக்காது, பூத்திருக்கிற அந்த பூக்களும் வந்து உதிர்ந்து போயிடும், இலைகள் வந்து சில நேரங்களில் பழுத்து போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதனால் இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பூ பூக்கள்லாம் பூத்து முடித்த பிறகு நீங்கள் அது வெளியில் எடுத்து, நான் ஏற்கனவே எப்படி ரீபாட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன், அது மாதிரி தக்க ஒரு தக்கன ஒரு நல்ல பெரிய உயரம் குறைந்த ஒரு தொட்டியில் நல்லா கீழே ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இருக்க மாதிரி அந்த தொட்டியில் பார்த்துட்டு நீங்கள் கீழே ஒரு லேயரு சின்ன சின்ன சரளை கல்கள் போட்டுட்டு பிறகு அதுக்கு மேலே நான் சொன்ன ஐம்பது விழுக்காடு சரளை கற்கள், இருபத்தஞ்சி விழுக்காடு கார்டன் சாயில், இருபத்தஞ்சி விழுக்காடு ஏதாவது ஒரு இயற்கை உரம், இந்த இருபத்தஞ்சி விழுக்காடுகளில் ஏதாவது ஒன்று இரு இருபத்தஞ்சி விழுக்காடில் குறைச்சி இப்போ நல்லா வெயிலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொக்கோ ஃபீட்டு இப்படி கலந்து நீங்கள் இப்போ நல்லா இது பண்ணி கீழே கொட்டி எல்லாத்தையும் கலக்கிட்டு நீங்கள் அதை ரீபாட் பண்ணால் ரீபாட் பண்ணி நல்லா அழுத்தி நீங்கள் நட்டிட்டீங்கன்னு சொன்னால் போதும், அது போதுமானது. இது எதுவுமே கட் பண்ணாதீங்க. கட் பண்ணி அதை வந்து ஊண்டாக்கி அது வந்து காயத்துக்கு பெரிய காயமாகி அழுகலுக்கு கொண்டு போய் விட்டுறாதீங்க தயவுசெய்து. பைய பைய செய்வோம், மெதுவாக வந்து அதை நாம் வடிவமைப்போம். முதல்ல வந்து பழகுவோம் இந்த செடிகளோட. நாம் அழ கிட்ட நெருங்கி எப்படி அதனுடைய குணாம்சம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் பழகுவோம். பழகுன பிறகு நீங்கள் வந்து எந்த முடிவு வேணாலும் பெரிய அளவில் முடிவெடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு எந்த நஷ்டம் ஆனாலும் நீங்கள் அதை பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் வந்து உங்களுடைய பயணத்தில் அடீனியம் வளர்ப்பு என்ற இந்த பயணத்தில் தொடர்ந்து போவீங்க. நான் உங்களுக்கு இந்த நண்பருக்கு போதுமான அளவுக்கு பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போது ரீபாட் பண்ண வேண்டியதில்லை. பூத்து முடிஞ்சதும் நல்ல ஒரு தொட்டி எடுத்துகிட்டு நீங்கள் பெரிய அந்த ஒரு ரெண்டு எல்லா பக்கமும் நம்ம விரல் வச்சா ஒரு நாலு அங்குலம் நாலு அங்குலம் இடைவெளி இருக்கிற மாதிரி தொட்டி எடுத்துகிட்டு உயரம் குறைந்த ஒரு தொட்டியில் ட்ரைனேஜ் ஹோல் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு சரளைக்கல் ஒரு ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே நான் சொன்ன நல்ல ஒரு மண் வளத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு நடவு செய்யுங்க. ஆடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது முட்டு கொடுத்து க குச்சிகளை கட்டலாம், அல்லது செங்கற்கள் அது மாதிரி கற்களை போட்டு அதை பேலன்ஸாக நீங்கள் இது பண்ணலாம். நான் நண்பருக்கு நான் புரிகிற மாதிரி அவருக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மீண்டும் அவர் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு நான் பதில் சொல்கிறேன், முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. இரவு நேரமாக ஆனதுனால சரியான முறையில் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொன்ன நான் தெரியாது எனக்கு. பார்த்துட்டு இருக்கிற தோழர்கள் ஏதாவது வீடியோவில் பிழைகள், சவுண்டோ என்னுடைய குரல் அவ்வளோதான் வரும். ரொம்ப வேகமாக என்னால் பெரிய அளவில் பேச முடியாது, சத்தமாக பேச முடியாது, இவ்வளோ தான் பேசும். சின்ன வயதுலேருந்து அது பழக்கம் அப்படி தான் எனக்கு. அதனால் நான் உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை பார்ப்போம். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் இரவு வாழ்த்துக்கள். நள்ளிரவாகட்டும். நன்றி.